வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக ஒரு கவிதை. இந்த பூமியில் ஏழைகளின் வாழ்வில் ஆனந்தமான புன்னகை கிடைப்பது மிகவும் அரிது. இதோ உங்களுக்காக அந்த கவிதை. இதோ அந்த படைப்பு ஏழையின் புன்னகை. படைப்பு ஏழையின் புன்னகை. இதோ. என் தேவைகள் நிறைவேற என் மனசு எங்கெல்லாம் சென்று ஆசைப்பட்டதோ அங்கெல்லாம் எனக்கு தோல்வியே. இரவில் உறங்கும் பூமியை காலையில் சூரியன் தட்டி எழுப்பும். விடியுமா என ஏங்கும் என் வாழ்வு வெளிச்சம் தேடி அலையும் என் மனசு. ஏழை என் வாழ்வில் என் உதடுகள் ஒரு நாள் புன்னகை பூக்காதா? பூக்கள் பனித்துளியில் மலருது, புற்கள் நீர்த்துளியில் மகிழுது. வயல்கள் நீரோடையில் குலுங்குது, வான்பாயும் நீரில் மீன்கள் துள்ளுது. பாடையில் போகும் வரை இந்த ஏழைக்கு தீருமா பொங்கும் ஆசைகள். பாதையில் நடப்பதற்கு கூட பாத அணியை தைப்பதற்கு பணம் இல்லையே. கடல் நீர் ஆவியாய் மேகம் செல்லும் பின் மழைத்துளியாய் பூமியை மகிழ்விக்கும் இந்த ஏழைக்கு எப்போதாவது ஒரு ஆனந்தமான புன்னகை கிடைக்குமா? என் தேவைகள் நிறைவேற என் மனசு எங்கெல்லாம் சென்று ஆசைப்பட்டதோ அங்கெல்லாம் எனக்கு தோல்வியே. இரவில் உறங்கும் பூமியை காலையில் சூரியன் தட்டி எழுப்பும். விடியுமா என ஏங்கும் என் வாழ்வு வெளிச்சம் தேடி அலையும் என் மனசு. ஏழை என் வாழ்வில் என் உதடுகள் ஒரு நாள் புன்னகை பூக்காதா? ஏழை என் வாழ்வில் என் உதடுகள் ஒரு நாள் புன்னகை பூக்காதா? பூக்கள் பனித்துளியில் மலருது, புற்கள் நீர்த்துளியில் மகிழுது. வயல்கள் நீரோடையில் குலுங்குது, வான்பாயும் நீரில் மீன்கள் துள்ளுது. பாடையில் போகும் வரை இந்த ஏழைக்கு தீருமா பொங்கும் ஆசைகள். பாதையில் நடப்பதற்கு கூட பாத அணியை தப்பதற்கு பணம் இல்லையே. கடல் நீர் ஆவியால் மேகம் செல்லும் பின் மழைத்துளியாய் பூமியை மகிழ்விக்கும் இந்த ஏழைக்கு எப்போதாவது ஒரு புன்னகை ஆனந்தமாய் கிடைக்குமா? இந்த ஏழைக்கு எப்போதாவது ஒரு புன்னகை ஆனந்தமாய் கிடைக்குமா? நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் இந்த கவிதைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு நேரடியாக வந்து சேரும். இந்த கவிதை பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுங்கள். மீண்டும் உங்களை ஒரு அழகான கவிதையுடன் சந்திக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.